Hi friends,
Welcome to our channel Kingz.
Singhz with
மக்களே, நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பூவாரில் இருக்க ஐலாண்ட் ரெசார்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். தம்ப்நெயிலில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
Poovar எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இருக்குது. நம்ம கன்னியாகுமரியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் தான், வித்தின் ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும்.
அங்கே தான் போயிட்டுருக்கோம். இங்கே மெயின் ரோட்லேருந்து உள்ளே ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டு கரெக்டாக பார்த்து உள்ளே போகணும். போயிட்டு ஒரு இறக்கம் வரும். கரெக்டாக அந்த பைக்கு போகிற இட இறக்கம் தான்.
அந்த இறக்கத்தில் அப்படியே நம்ம வந்து ரைட் கட் பண்ணி உள்ளே இறங்கினோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா இங்கேயும் நிறைய ரெசார்ட்லாம் இருக்குது. எல்லாமே ஐலாண்ட் ரெசார்ட் தான். பட் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கல. நாங்கள் நம்ம இப்போ போகிறது வந்து ஐலாண்ட் ரெசார்ட். அது நல்லாவே இருக்கும். அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
இதில் ஒரு டேர்னிங் வரும். கரெக்டாக நீங்கள் ரைட் எடுத்து டேர்ன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக போங்க. இங்கே வந்து சுற்றி ஒரு எட்டு ரெசார்ட்டுக்கிட்ட இருக்குது. ஐலாண்ட் ரெசார்ட்னால் என்னென்னா, அவங்களுக்கு கடல் தண்ணி வரும்ல, காயில் தண்ணி கடல்லேருந்து அந்த ஆற்றுலேருந்து வரும்ல, அந்த சுற்றி வந்து தண்ணியாக இருக்கும் அந்த ரெசார்ட் சுற்றி.
நம்ம இப்போ அது பக்கத்துக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடெலாம் சின்னதாக தான் இருக்கும். கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு ரோடெலாம்.
இதில் வந்து என்ன அம்புக்குறி கிடக்குல, அங்கேருந்து ரைட்டு கட் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்கும். காரை நம்ம இங்கே தான் விட்டுட்டு போகணும். இதுக்கப்புறம் கார் அங்கே போகாது.
இந்த இடம் வந்து ப்ரைவேட் அவங்களோட இடம் தான். இதிலே பார்க்கிங்லாம் இருக்குது. உள்ளே போகும்போதே அப்படியே திக் ஃபாரஸ்ட் மாதிரி அழகாக இருந்துச்சு. இதில் ஒரு இறக்கம் உண்டு, பார்த்து இறங்கி போகணும்.
நீங்கள் அங்கே போ போனீங்கன்னா ஆறு வரும். ஆறில் வந்து நம்ம போட் மூலியமாக தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க அந்த பக்கம்.
ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறும் கடலும் சேர்கிற இடத்துல இந்த ஐலாண்ட் ரெசார்ட் இருக்குது. ஏற்கனவே அங்கே கார்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் இங்கே பார்க் பண்ணிவிட்டு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் கிளம்பிட்டோம். இதுதான் நாங்கள் இன்றைக்கி போகக்கூடிய வள்ளம்.
இந்த வள்ளத்தில் தான் கிளம்பி போக போகிறோம். ஏரியா பார்க்க செமையாக இருக்குது.
எங்களுக்கான சீட்டில் நாங்கள் வந்து ஏறி உட்காந்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
ஆமாம், ரொம்ப அழகாக இருந்துச்சு ஏரியாலாம் பார்க்குறதுக்கு.
போட் இப்போ கிளம்ப போகுது.
தேங்காய் அடக்குன்னு சொல்கிற இவர் தான் நம்ம கேப்டன் போட்டுக்கு. அப்படியே நாங்கள் ஏறி உட்காந்துட்டோம். போட்டை திருப்பிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. அதுவும் அந்த போட்டில் போகிற ஃபீல் தனி வேறு லெவலில் இருந்துச்சு.
எங்களுக்கு ஸ்விம்மிங் அவ்வளோவா தெரியாது, ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் லைஃப் ஜாக்கெட்லாம் இருக்குன்னு தைரியத்தில் ஏறி போயிட்டுருக்கோம். அவ்வளோ ஆழம்லாம் இல்லை, கம்மியானது தான். ஆனால் இங்கேருந்து அந்த ரெசார்ட்டுக்கு போகிற அந்த சீனரி மெதுவாக தான் போவாங்க, நல்லா ரசித்து போகலாம்.
மெதுவாகவே இந்த தாத்தா அழகாக ஓட்டினாங்க.
பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. கேரளாவிலாம் வந்தால் இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி கம்பு வச்சுட்டு போட்டை வந்து தள்ளுறது அது வித்தியாசமாக இருக்கும் பார்க்க. அது பேர் என்னன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனால் இங்கே ஸ்பீட் போட்ஸும் இருந்துச்சு, அதில் நாங்கள் போகலை. இதில் அது போனால் சல்லுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போய் நின்றுடலாம். ஆனால் இதில் போகும்போது தான் நமக்கு வந்து சுற்றி பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதில் ஏறினோம்.
ஸோ அங்கே உள்ள திங்ஸ் எல்லாமே இந்த போட்டில் தான் எல்லாமே கொண்டு வருவாங்க. எதுவுமே அங்கே கிடைக்காது. ஸோ இங்கேருந்து தான் எல்லாமே அங்கே கொண்டு போகணும்.
இதில் ஒரு டேனிங் மாதிரி வரும். அந்த பக்கம் நேரே போனீங்கன்னா கடல் இருக்கும்.
இதில் அப்படியே ஒரு டேன் பண்ணி பார்த்தா நேராக நமக்கு கடல் தெரியும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தெரிகிறது இன்னொரு ரெசார்ட்டு. இங்கே இது மாதிரி நிறைய ஐலாண்ட் ரெசார்ட் இருக்குது. இதுலேயே ஒரு பத்து பதினஞ்சுக்கு மேலே ரெசார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இங்கே பாருங்கள், இதில் ஒரு நீர்க்காகம் வந்துச்சு. அதை தான் நாங்கள் ப கரெக்டாக நாங்கள் வீடியோ எடுக்கும்போது அது வந்து குளிச்சுட்டு இருந்துச்சு.
நீர்க்காகனாலே எப்போவுமே குளிச்சுட்டு தான் இருக்கும், தண்ணியில் தானே இருக்கும். அதனால் நல்லா குளிச்சுட்டு ஜாலியாக இருந்தாங்க அவங்க.
நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருந்துச்சு. செடி வகைகள்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஸோ இவ்வளோ பக்கத்தில் பார்க்க நல்லா இருந்துச்சு.
இந்த இடமே கொஞ்சம் குவைட்டாக அந்த பறவையோட சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸான இருக்கும்.
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிற இடம்னா இந்த இடம்னு சொல்லலாம். நம்ம கிட்டத்தட்ட நம்ம ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். அந்த ஒயிட் கலரில் தெரியுதுல்ல ஒரு ஸ்டெப் மாதிரி ஏறுறது மாதிரி, அது பக்கத்தில் தான் நம்ம ரெசார்ட் இருக்குன்னு தாத்தா சொன்னாங்க. ஸோ அதுக்கிட்ட தான் போட்டை கொண்டு போய் நிப்பாட்ட போகிறாங்க. இதில் நிப்பாட்டினோன்னே இறங்க வேண்டியது தான்.
இறங்கி உள்ளே எப்படியெல்லாம் இருக்குது, நாங்கள் எந்த ரூமில் தங்குறோம்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல் வீடியோ நாங்கள் இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.
ஸோ இந்த ரெசார்ட்டில் இந்த பார்த்திங்கன்னா தெரியும், அதில் மார்க் அது வரைக்குமே தண்ணி வரும். ஆனால் இப்போ தண்ணி கம்மியாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப் சீசன்னால் தண்ணி கம்மியாக இருக்குது. சில டைம் வந்து நல்லா ஃபுல்லாகவே தண்ணி இருக்கும். அந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தெரி லாங்கில் தெரிகிறது தான் கடல். இதுலேருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இருக்குது.
இதுதான் இங்கே ரெசார்ட்டோட ரூம்ஸு. இதெல்லாம் புது ரூம்ஸு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரூம் சுற்றி பார்த்தோம், எந்த ரூம்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் ஃபஸ்ட்டில் வந்து இது புது ரூமை காட்டினாங்க ஓப்பன் பண்ணி. அதுக்கப்புறம் இந்த இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பழைய ரூம்ஸ் வந்து ஓலை குடிசையில் பின்னி வச்சுருப்பாங்க.
அது நல்லா ட்ரெடிஷ்னலாக அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலேயே ரூம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸ்விம்மிங் பூலும் பார்க்கவே பக்கா நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷவர் ஏரியாவும் நம்ம ரெஸ்ட் எடுக்கிற அந்த பெட்டும் கிடக்கு. இதுதான் அந்த பழைய ரூம்ஸு.
பழைய ரூம்ஸுமே உள்ள அழகாக இருந்துச்சு. மேலே மட்டும் ரூஃப் டாப் இல்லாமல் கூரை அந்த ஓலை வச்சு கூரை மாதிரி பண்ணியிருந்தாங்க.
சாயங்காலம் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் ஒரு ரவுண்டு போகலான்னு சொல்லிட்டு தான் ஏரிக்கு வந்தோம்.
இங்கே பார்க்கும்போது வியூஸ் நல்லா இருந்துச்சு.
போட்டில் தாத்தாவும் வந்தாங்க.
அவங்கக்கிட்ட கதை பேசிட்டு நாங்கள் ஃபுல்லாக இங்கே எந்தெந்த ஏரியா இருக்குது, என்னென்ன இருக்குதுன்னு அவங்ககிட்ட பே பேசிட்டு நல்லா ஜாலியாக வந்தோம்.
ஸோ நம்ம வெளியில் ஏதாவது திங்ஸ் வாங்கினாலும் இந்த தாத்தா வந்து போட்டில் நம்மளை வெளியில் கொண்டு விட்டுருவாங்க. நைட் ஈவினிங் டைமில் அந்த வியூஸ் பார்க்க அழகாகவே இருந்துச்சு. நீங்களே பாருங்கள். நிஜமாகவே நம்ம அமைதியாக ஒரு இடத்துல போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா அது இந்த இடம் ஓகே அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் ஃபேமிலி கூட வந்தாலும் உங்களுக்கு ஜாலியாக ரிலாக்ஸேஷனுக்கு சூட்டபிளான பிளேஸ் இது.
ஸோ இந்த பேர்ட்ஸோட சவுண்ட் அதெல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு இயற்கை கூட இருக்கிறதுக்கு ரொம்ப நல்ல பிளேஸ். பாருங்கள், லைட்லாம் தெரியுதா? நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நம்ம காமிச்சிருப்போம் உங்களுக்கு.
இப்போ வந்து நம்ம ரூமோட ஃபுல் வீடியோ பார்க்கலாம். நாங்கள் வந்து நாங்கள் வந்து தங்கியிருந்த ரூம் இதுதான்.
இந்த புதுசாக கட்டியிருக்க இந்த ரூமில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். இங்கே என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இங்கே வந்து ரூம்ஸ் எல்லாமே ஏசி ரூம்ஸ் தான், நான் ஏசி கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த பக்கம் வந்து கதவை ஓப்பன் பண்ணோன்னா இங்கே வந்து பெட்டு இருக்கும் நேராக. மேலே வந்து ரூஃப் வந்து அவங்க வந்து சரிச்சு கூரை வீடு மாதிரி போட்டிருந்தாங்க.
அப்படியே இங்கே ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், டிவி, சோஃபாலாம் இருந்துச்சு. இன்டீரியர்லாம் பார்க்க ரொம்ப பக்காவாக பண்ணியிருந்தாங்க, நீட்டாகவே இருந்துச்சு. ஒரு கபோர்டு இருந்துச்சு நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் ரெஸ்ட் ரூமு, அதுவுமே நீட் அண்ட் க்ளீனாக அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஷவர் ஏரியா தனியாக இருந்துச்சு.
ஷவர். அப்புறம் வந்து டிவி பார்த்தீங்கன்னா இதான் ஹைலைட்டு. நம்ம வந்து ஹால் சைடு இருக்கும்போது இப்படி திருப்பி வச்சுக்கலாம். பெட்டில் வந்து படுத்து பார்க்கணுன்னா டிவியை திருப்பிக்கலாம். திருப்பி வச்சு அந்த பக்கமாக வந்து நம்ம டிவி போட்டு பார்த்துக்கலாம்.
ஸோ இதில் வந்து நம்ம ஹாலில் இருந்தும் டிவி பார்த்துக்கலாம், பெட்லேருந்தும் டிவி பார்த்துக்கலாம், அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இனி ஒரு விஷயம், இந்த பெட்டு சோபா கம் பெட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் இப்போ ஜாயினாக வரும்போது அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது
நீங்கள் வந்து இங்கே ஃபேமிலிஸாக ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சேர்ந்து வரும்போது உங்களுக்கு இங்கே வந்து எக்ஸ்பென்சிவ் கம்மியாகவே இருக்கும். எல்லோரும் ஜாயின் பண்ணி ஒரே இதில் தங்கும்போது எக்ஸ்பென்சிவ் கம்மியாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து குளிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். நைட் ஆகிடுச்சு. ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறதுக்கு தான்.
ஸ்விம்மிங் பூல் நைட் அழகாக இருந்துச்சு பார்க்கவே, லைட்லாம் போட்டு. ஸ்விம்மிங் பூலில் நைட்டு குளிச்சுட்டு அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணோம். டூ டேஸ் நாங்கள் இங்கேயே இருந்து தங்கி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.
Tata, bye bye.